Black and white நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் valaipechu anthanan நிகழ்ச்சியில் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சினிமா துறையிலிருந்து விஜய் அரசியலுக்கு வந்து ரெண்டு மாநாடு நடத்தி ரெண்டு முறை மக்கள் சந்திப்பு, திருச்சி, அரியலூர், கடந்த வாரம் சனிக்கிழமை வந்து நாகை, திருவாரூர்லாம் போயிட்டார். இந்த நாகை திருவாரூர் போகிறதுக்கு முன்னாடி இருந்த சோஷியல் மீடியாவில் எதிர்ப்புன்ற விஷயத்தை தாண்டி நாகை திருவாரூருக்கு அப்புறம் ரொம்ப அதிகமாக ட்ரோல் ஆகக்கூடிய விஷயமா இருக்குது. உதாரணத்துக்கு தமிழக மீனவர்களை பற்றி பேசினார். உடனே இலங்கைக்கு இவர் என்ன செஞ்சார்? எப்பயோ நடிகர் சங்கம் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் ஐநூறு ரூபாய் அப்படின்னு கொண்டு போகிறாங்க. அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட வன்னியரசு துணை பொதுச் செயலர் அவர் வந்து நாங்கள் ஐநா அந்த போர் நடவடிக்கைக்கு விசாரணை நடத்த வேண்டும் என்று கையெழுத்து வாங்கிறதுக்காக சென்றோம், வாங்க முடியல, அவர் தந்தையாரிடம் பேசணும். அந்த வீடியோலாம் கிளப் பண்ணி இதையும் இதையும் மேட்ச் பண்ணி போடக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பிரதமர் வந்தால், அமித்ஷா வந்தால் நீங்கள் வந்து இது மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் விதிப்பீங்களான்னு கேட்டால் பிரதமருக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதுன்னு அந்த செய்தியை எடுத்து எல்லாத்தையும் இப்படி ஒட்டி ஒட்டி ரெண்டுத்தையும் கம்பேரிசன் வீடியோக்கள் நிறைய சோசியல் மீடியாவில் வருது. இப்போ இது விஜய்க்கு வந்து இப்போ தான் ஒரு கட்சியாக அவரை நினைத்து அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுக்கு செயல்படுறாங்க அப்படின்னு எடுத்துக்கிறதா, இது விஜய்க்கு ஒரு வளர்ச்சியாக இருக்குமா, இல்லை முன்னுக்கு பின் பேசுனதுல வந்து விஜயோடைய விஷயங்கள் ஏதாவது அம்பலப்பட்டுரும் அப்படின்ற மாதிரி தோணுதா?
இல்லைங்க, இது சோசியல் மீடியாவில் தவிர்க்க முடியாது. நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க, என்ன பேசுனீங்கிறது ஆதாரத்தோடு இருக்குது. அதை வீடியோவோட எடுத்து நீங்கள் போடும் பொழுது மறுப்பே கிடையாது அதில். இப்போ விஜய் வந்து அவங்க அப்பா கையெழுத்து போட மறுத்தார். இப்போ ஐநாவுக்கு வந்து ஒரு கடிதம் கொடுக்க நாங்கள் முயற்சி பண்ணோம். இங்கே உள்ள பலர்கிட்ட சைன் பண்ண கேட்கும்பொழுது அவர் வந்து மறுத்துட்டார் அப்படிங்கிற தகவலை வன்னியரசு சொல்கிறார். அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் வேறு வழி இல்லையே. அப்போ நீங்கள் அப்படி இருந்தீங்களேங்கிற விமர்சனத்துக்கு பதில் சொல்லி ஆகணும். அந்த பதிலை விஜய் தான் சொல்லி ஆகணும். இன்றைக்கே அவர் வந்து இலங்கை தமிழர் குறித்து ஒரு கருத்தை ஒன்று முன் வைக்கிறார். அது வந்து இன்றைக்கி தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிது, நான் பொது வழியில் மைக்கை பிடிச்சி பேசுகிற அளவுக்கு வளர்ந்துருக்கேன். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோ, ஏன் போன வருஷம் கூட எனக்கு அந்த இது இல்லை அப்படின்னு அவர் ஏதோ ஒரு விளக்கம் கொடுக்கணும். விளக்கம் கொடுத்தால் சரியா தவறான்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் இப்போ இந்த பழைய விஷயங்கள்லாம் எடுத்து போடுறாங்கல்ல, அப்போ என்ன நம்ம கற்றுக்க வேண்டியது இருக்குன்னா, எப்போ பேசினாலும் சரியாக பேசணும். ஏன்னா இப்போ இன்னைக்கு விஜய் பேசுகிறத பத்து வருஷம் கழிச்சு எடுத்து போடுவாங்க. அப்போ பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் வேற ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியாது. இப்போ சீமான் வந்து ஒரு காலத்தில் பெரியாருடைய பேரனே நான் தான் பேசுகிறாரு. இன்னைக்கு இது பெரியார் மண்ணு இல்லை, பெரியாரே மண்ணுங்கிறார். அப்போ ரெண்டுத்தையும் தூக்கி போடுறான். நீ தானே இதை பேசுன, அப்போ நீ ஏன் இதை பேசுகிறேங்கிறான். இப்போ இது தவிர்க்கவே முடியாது. ஒரு காலத்தில் அச்சு ஊடகங்களில் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் இப்படி பேசினாருன்னு அப்படி எடுத்து பக்கத்தில் பக்கத்தில் போடுவாங்க. பெரிய அளவு ரீச் ஆகாது. இன்றைக்கி நீங்கள் பேசுனதையே அப்படியே எடுத்து போடுறேன். அப்போ ரொம்ப கஷ்டம். இப்போ இதில் வந்து விஜய் தான் பதில் சொல்லணும்.
உதாரணத்துக்கு கலைஞர் பேனா வைக்கிறது விமர்சனம் பண்ணி பேசுகிறாரு. ஆனால் கலைஞர் இருக்கும்போது பாராட்டு விழாவில் இந்த இடத்திற்கு வந்து கலைஞர் நகர் என்று பெயர் வைக்கப் போவதாக நான் தகவல் அறிந்தேன், அது மட்டும் போதாது கலைஞருக்கு சிலையே வைக்க வேண்டும் அப்படின்னு பேசுனது இருக்குது. அப்போ இன்னைக்கு இருக்கிற ரசிகர்கள் விஜய் அப்போ பேசினப்ப கூட அவங்க வந்து அந்த சிறு வயதில் இருந்திருப்பாங்க, அந்த தெரியாது இப்படி பேசியிருப்பாரா விஜய் அப்படின்றது தெரியாது. அப்போ அந்த இன்னைக்கு கொண்டாடக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய அந்த ரசிகர்கள் எப்படி தலைவர் இப்படி மாற்றி மாற்றி பேசியிருக்கிறாரு, அப்போ இவரும் மற்ற அரசியல்வாதி மாதிரியான ஒரு போக்கில் தான் இருக்கிறாரா, நம்ம இல்லை திரையில பார்த்த மாதிரி வீரமா இருக்கக்கூடிய நபரா இல்லையா அப்படின்ற சிந்தனையெல்லாம் வருமாங்க. அது
நடிகர்களாக இருக்கும் பொழுது அவங்க வந்து எல்லாருக்கும் பயந்து தான் வாழ வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி என்னென்னா ரெண்டு திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆட்சி பண்ணும் பொழுது நம்மை விட ஒருத்தர் இங்கேருந்து திரைத்துறையிலேருந்து புதுசாக வந்துடக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருக்காங்க ரெண்டு கட்சிகளுமே. அப்போ மாறி மாறி யாருக்கெல்லாம் இங்கே செல்வாக்கு அதிகமாக இருக்கோ அவங்கள காலி பண்ணுகிற வேலைகளை அவங்க தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. அல்லது குறைந்தபட்சம் நம்முடைய கைக்குள்ளே வச்சுக்கணுங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ அதுதான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இது போன்ற விஷயங்களில் தலைமையை எதிர்த்து நம்ம பேச வேண்டாம். ஏன்னா ஏதோ ஒரு வகையில் நமக்கு அது அச்சுறுத்தலாக மாறும். நம்முடைய படங்கள் இப்போ தியேட்டருக்கு போகும்பொழுது ஒரு நெருக்கடி கொடுப்பாங்க, இப்படிலாம் உண்டு. ஸோ இதன் காரணமாக தான் அவங்க வந்து இந்த மாதிரி சிலை வைக்கணும் அது வைக்கணும்னு என்ன தேவை ஒன்று புகழ்ந்து பேசிட்டு போயிட வேண்டியது. ஆனால் இன்னைக்கு பேசுவதற்கான சந்தர்ப்பம் வரும்போது பழசெல்லாம் நம்ம இப்படிலாம் பேசணுமே, இன்னைக்கு இப்படி பேசுகிறோமேங்கிறது தெரியாமல்
ஒருவேளை விஜய் அதை மறந்துருக்கலாம் அப்படி பேசுனதை, பழைய விஷயத்த.
இல்லை. ஆ ஆமாம் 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 கட்டாயமாக.
ஆ
இப்போ இதுக்கு போகிறாரு கொடநாடு உங்களை பார்க்குறதுக்கு, தலைவா பிரச்சனை. அப்போ அங்கே நீ எப்படி அப்பாயின்மெண்ட் இல்லாமல் இவ்வளோ தூரம் வருவேன்னு ஏதோ ஒரு அச்சுறுத்தல் வந்திருக்கு. அதற்கப்புறம் கையை கட்டிட்டு அவர் பேசுனது இன்னை வரைக்கும் எடுத்து போடுறாங்கல்ல. அப்போது ஒரு ஒரு கட்டத்தில் நாம் இன்றைக்கி செய்கிறது பத்து வருஷம் கழித்து நமக்கே வினையா முடியும். அப்போது எல்லா கொள்கைகளையும் நிலைப்பாடுகளையும் நம்ம ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை தான் இது போன்ற சம்பவங்கள் நம்ம காமிச்சிட்டே இருக்குது. விஜய் வந்து இப்போ தான் புதுசாக வந்திருக்கிறாரு, இன்னும் எவ்வளோ வீடியோக்களை தோண்டி எடுக்க போகிறாங்கன்னு அவருக்கு தெரியல. பட் இருந்தாலும் அரசியல் அப்படி தான், இதுலேருந்து தாண்டி அவர் வரணும். அதற்கு மக்கள் செல்வாக்கு இருந்தால் போதும். ஏன்னா நீ என்ன வேணாலும் போடு, நான் அதெல்லாம் காதில் வாங்க மாட்டேன், என் ஒரே தலைவன் விஜய் தான் அவன் முடிவெடுத்துட்டான்னு வச்சுங்க, ஒன்றும் செய்ய முடியாதுல்ல.
இப்போ கமலஹாசன் அவரும் கட்சி தொடங்கி ஒரு அரசியல் கட்சி தலைவர், இன்னைக்கு எம்பியாவும் இருக்கிறாரு. அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்கும்போது யாருக்கு கூட்டம் திரண்டாலும் அந்த கூட்டம் ஓட்டாக மாறுமானா அப்படி இல்லை அப்படின்றார். இது விஜய்க்குமா அப்படின்னு கேட்டாங்க. எல்லா கட்சி தலைவருக்கும் சொல்கிறேன், அப்புறம் விஜய்க்கு மட்டும் என்ன தனியாக கேள்வி கேட்குறீங்க அப்படின்றார். இல்லை ஒருவேளை தனக்கு இப்படிலாம் கூட்டம் திரண்டு பெருசாக ஓட்டு வரல அப்படின்னு தன்னுடைய அனுபவத்தையும் சேர்த்து கமல் சொல்கிறாரா? அது
இல்லை, இதில் ரெண்டு விஷயம் பார்க்கணுங்க. இப்போ ஆக்சுவலாக எம்ஜிஆரும் இப்படி வந்தவர் தான், அவருக்கு எப்படி ஓட்டா மாறுச்சு இல்லையா? அவருக்கு வந்த கூட்டம் ஓட்டா மாறுச்சு இல்லை. அப்போ அவருக்கு மாறும் பொழுது ஏன் இன்னொருத்தருக்கு மாறாதுங்கிற ஒரு கேள்வியை ஏன் இங்கே யாருமே எழுப்ப மாட்டேங்கிறாங்க? எல்லாத்தையுமே நெகட்டிவாக தானே பார்க்குறாங்க. இப்போது கமலஹாசன் எந்த வயசில் அரசியலுக்கு வந்தார்? இதே கமலஹாசன் இருபது வருஷத்துக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்திருந்தா நிலைமையே வேற. இன்றைக்கி எப்படி விஜய்க்கு ஒரு கூட்டம் வந்துச்சோ அன்னைக்கு அந்த கூட்டம் வந்திருக்கும், ஓட்டா மாறி இருக்கும். அதே தான் ரஜினிக்கும். அப்போ அந்த காலத்தையெல்லாம் விட்டுட்டு மக்கள் நீ வான்னு சொல்கிற காலத்தை விட்டுட்டு நீ ஏன் வந்தேன்னு கேட்குற காலத்துக்கு இவங்க வர்றாங்க. அப்போ முடிவுகள் இப்படி தான் வரும். ஆனால் விஜயை பொறுத்தளவுக்கு அப்படி இல்லை. அந்த யங் பிளட்டாக இருக்கும்போதே வந்துட்டார் அவர். ரொம்ப ஒரு சரியான டயத்தில் வந்துட்டார். இதே விஜய் இன்னொரு இருபது வருஷம் கழித்து வந்தாருன்னா இப்போ கமலஹாசனுக்கு என்ன நிலைமையோ அதுதான் விஜய்க்கு. ஆனால் கமலஹாசனோடு ஒப்பிடும்போது பல மடங்கு மக்கள் கூட்டத்தை தன் கையில் வச்சிருக்கிறார் விஜய். இது வந்து ஓட்டா மாறுமா மாறுமாங்கிற கேள்வி இந்த கூட்டத்திற்கு பொருந்தாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கமல் கூட்டம் வந்து ரொம்ப ரொம்ப அவங்க வசதியாக வந்துட்டாங்க. கமலுக்கு வந்த கூட்டம் எதுவுமே கஷ்டப்பட்டு போராடி அப்படிலாம் வரல. நல்ல ஈவினிங்கில் அழகாக ஒரு மீட்டிங்கை போட்டார், வெயில் இல்லை, நல்ல லைட்டு, வந்தால் ஒரே மாநாடு தான் திருச்சியில். அதோட அந்த கூட்டம் போயிருச்சு. அந்த கூட்டத்தை எப்படி திரட்டினாங்க, தானாக வந்த கூட்டமாங்கிறதெல்லாம் வேற. ஆனால் இவருக்கு கூட்டம் போடும்போதெல்லாம் மொட்டை வெயிலில் போடுறாரு, எங்கெங்கேருந்தோ கிளம்பி வரான், சோறு கிடையாது, தண்ணி கிடையாது, அவ்வ நிழல் கிடையாது, நிற்கிறான், மயக்கம் போட்டு விழுறான், சாவுறான். அப்போ இந்த கூட்டமும் கமலுக்கு வந்த கூட்டமும் ஒன்றா இல்லைல்ல. அப்போ இப்படி வெறி கொண்டு வருகிற கூட்டம் ஓட்டு போடாமல் வேற எங்கே போக போகுது? யாருக்கு ஓட்டு போட போகுது இல்லையா? இப்போ அந்த லாஜிக் இருக்குல்ல, ஏன் அதை மட்டும் புரிஞ்சுக்காம கூட்டம் ஓட்டா மாறாது, எல்லாருக்கும் கூட்டம் வரும், ஓட்டா மாறாது இப்படி சொல்வதுங்கிறது புலம்பல். ஆனால் விஜய்க்கு அது பொருந்தாதுங்கிறது என்னுடைய கருத்து. எதுவாக இருந்தாலும் அது தேர்தலில் தான்.
இல்லை, இப்போ இந்த பெரிய அரசியல் கட்சிகள், இப்போ கமல் போன்ற திரையுலகிலேருந்து அரசியலுக்கு வந்தவங்களும் இப்படி பேசிக்கொள்வதனால இவங்க வந்து அரசியலில் தன்னை அடுத்த கட்டத்துக்கு இவங்களை நகர்த்திக்க முடியுமா? இல்லை பேசி இப்படி பின்னாடி சரிவுக்கான ஒரு விஷயத்துக்குள்ளே போயிடுவாங்களா, சர்க்கிளில் போயிடுவாங்க?
இப்போ கமலெல்லாம் ஒரு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே அடைஞ்சிட்டார். இது போதுங்கிற ஒரு தன்னிறைவு அவருக்கு வந்துருச்சு. நம்ம வந்தோம், நம்மளால் பெருசாக ரீச் பண்ண முடியல, அதை புரிஞ்சுக்கிட்டார். இதற்கப்புறம் வந்து செலவு பண்ணி பிரயோஜனம் இல்லை, ஓகே, ஒரு ராஜ்யசபா சீட்டு அதிகபட்சம் போனீங்கன்னா வர்ற தேர்தலில் ஒரு நாலு சீட்டு திமுகவோட கூட்டணி, அதுவும் திமுக சின்னத்திலே நிற்கிறதுக்கு ரெடி ஆயிடுவார் அவர், இல்லையா? அவ்வளோதான் அவருடைய அரசியல் கனவு. பட் இங்கே அப்படி இல்லையே. இன்னைக்கு விஜய் நினச்சா யார் கூட வேணாலும் கூட்டணி வைக்க முடியும். நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்ற இடத்துக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தை காமிச்சிட்டாரு. பட் இருந்தாலும் நான் என் தனி ஸ்ட்ரென்த் என்னங்கிறத நான் பார்க்குறேன் அப்படின்னு தொடர்ந்து போகிறாரு. இங்கே வர்ற ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட்டமும் அப்படியே ஓட்டா மாறும்னு நான் சொல்ல வரல. அதில் ஒரு இருபது முப்பது சதவீதம் வராமல் போகலாம். ஆனால் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே ஓட்டா மாறுங்கிறது என்னுடைய நம்பிக்கை இருக்கலாம்.
இப்போ இந்த பிரச்சாரம், இந்த அளவுக்கான மக்கள் கூட்டம், இதை பார்த்து ஆளும் தரப்பு பயந்துருச்சு அப்படின்றதான் எக்ஸ்தலத்தில் அவர் இந்த கூட்டத்துக்கு அப்புறம் போட்டிருக்காரு. உண்மையிலேயே ஆளும் கட்சி தரப்பு வந்து பயந்துருச்சு அந்த நாகை, திருவாரூர். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு கட்டம் விஜய் வந்து பனையூரை தாண்டி வரமாட்டேங்கிறார், இவர் பனையூரில் தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காருனாங்க. மாநாடு மட்டும் நடத்திட்டாரு, இதெல்லாம் வச்சு கூட்டமாக சொல்ல முடியாது, மக்களை சந்திக்கும் போது தான் தெரியும் அப்படின்னாங்க. இவங்கெல்லாம் மக்களை சந்திக்க மாட்டாங்க, ஏன்னா சினிமாவில் ரொம்ப ஒரு சொகுசாக வாழ்ந்துட்டவங்க அப்படின்றது. இன்னைக்கு மக்களை சந்திக்கக்கூடிய இடத்துக்கு வந்து நின்னதுக்கப்புறம் இந்த கூட்டம் ஓட்டாக மாறாது அப்படின்றது பேசுகிறாங்க. இப்போ எ எல்லாத்தையும் ஒவ்வொரு கட்டத்துலேயும் அதை நம்ம வந்து இல்லைன்னு நிரூபிக்க வேண்டிய நிலையில் விஜய் இருக்கிறார். சில நேரங்களில் இதெல்லாம் ரொம்ப எல்லா காலத்துலேயும் ஆட்சியில் இருந்திருக்கோம், இல்லை நீண்ட காலம் அரசியல் கட்சியாக இருந்திருக்கிறோம் அப்படின்றதே ஒரு பெரிய தகுதியாக நினைத்து கொண்டு, உதாரணத்துக்கு இப்போ நம்ம சின்ன அமைப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட நடிகர் சங்கத்திலேயே தேர்தல் எப்படி நடந்துச்சு, ஒரு காலகட்டத்தில் சரத்குமார், ராதாரவி இவங்கெல்லாம் சொன்னாங்க இதெல்லாம் சின்ன பசங்க வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ராதாரவி பிற்காலத்தில் சொன்னார், நாங்கள் தவறாக அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டோன்ற மாதிரி பேசினார். அப்போ அது மாதிரி அரசியல் கட்சியும் இதை அதோட ஒப்பிட முடியாது அப்படின்னா கூட இது ஒரு உதாரணமாக ரொம்ப அண்டர் எஸ்டிமேட்டை எடுத்துக்க கூடாதுன்னு தோணுதா?
இல்லை, ஆரம்பத்தில் விஜய் அப்படி தான் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு சினிமா நடிகர் வர்றாரு, எல்லாரும் மாதிரியும் வந்து ஃப்ளாப் ஆகி போயிடுவாருன்னு தான் அவங்க நினச்சாங்க. பட் அவருக்கு வருகிற கூட்டம் வந்து எல்லாரையுமே ஒரு பதட்டப்படுத்தியிருக்கு. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதாவது பயந்தாங்களாங்கிறத தாண்டி ஒரு பதட்டம் வந்திருக்கு. இப்போ திமுகலாம் வந்து இதை விட பெரிய புலவெல்லாம் பார்த்துருக்கு. வைகோல்லாம் பிரிஞ்சு போனப்போ ஒரு உடம்புல பாதியை பிரிச்சுட்டு போன மாதிரி தான் போனார் அவர். பல மாவட்ட செயலாளர் அவரோட பின்னாடி போயிட்டாங்க. ஆனாலும் திமுகவை மீட்டெடுத்தார் கலைஞர். ஸோ அது ஒரு சாதுரியம். அது அந்த கலைஞர் நிழலில் வளர்ந்தவர்கள் இன்னைக்கு அங்கே தலைமையில் இருக்காங்க. அவருடைய மகனே இருக்கும் பொழுது அப்பாவினுடைய சாதுரியத்தில் ஒரு பாதி இருக்காது அவருக்கு. அப்போ இந்த கூட்டத்தை எப்படி நம்ம வந்து எதிர்கொள்வது, இந்த விஜய் எப்படி முறியடிப்பதுன்னா அவங்க ஒரு கணக்கு ஒன்று போட்டு வச்சுருப்பாங்க. அது தேர்தல் நேரத்தில் நம்ம வெளிப்படும்னு வச்சுங்களேன். பட் என்ன இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற அந்த யங் ஓட்டர்ஸ் விஜய் பின்னாடி நிற்கிறாங்க. அது வந்து ஒரு நீங்கள் கணக்கிட முடியாத அளவுக்கு ஒரு பெருங்கூட்டமாக இருக்குது. கட்டாயமாக அது ஒரு பெரிய த்ரெட்டு தான். இந்த தேர்தலுங்கிறது இவங்க நினச்சி பார்க்காத ஒரு தேர்தலாக இருக்கும். எல்லார் தலையிலையும் கொஞ்சம் மொட்டை அடிக்கப்படும். அது மட்டும் உண்மை.
நன்றி சார். மற்ற நேர்காணலை சந்திப்போம்.
நன்றி.